இது வரைக்கும் தொந்தரவாக இருந்து வந்த மனத்தாக்கம், நாமெல்லாம் இதை செஞ்சிருவோமா செய்ய மாட்டோமா, இதை செய்யலாமா வானாமா, நம்மளால் முடியுமா முடியாதா என்று சொல்லியிருந்தோம் இல்லை, அந்த விஷயங்கள் இப்போ விடைபெற்று செல்ல போகுது. ஒவ்வொரு வேலையிலும் இனி உங்களுடைய கண்ணும் கருத்தும் என்று சொல்றார் போல் உங்களுடைய சுக்கிர பெயர்ச்சி ராசிநாதனே அவர் தான். நம்ம ராசிக்கான அபி அதிபதி அவர் தான், அவரே தான் எட்டாம் அதிபதி. அதான் சொல்லணும், ரிஷபராசிக்கும் துளாராசிக்கும் நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரார். நம்ம தான் நம்ம வாழ்க்கை தீர்மானிக்கிறோம். அந்த தீர்மானம் என்பது இனிமேல் உங்கள் வாழ்வியல் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்போ கிடைக்கக்கூடிய முடிவு உங்கள் வாழ்க்கையில் பெரிய தெளிவினை கொடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். நீங்கள் எடுத்து செய்கிறீங்கன்னா அந்த வேலைக்கான அமைப்பு கொடுக்கும். நீங்கள் எடுத்து செய்ய போகிறீங்கன்னா அந்த வேலைக்கான தன்மை கொடுக்கும். நீங்கள் என்ன செய்தாலும் அதுக்கான வெற்றி கிடைக்கணுமா? கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ரிவேஸ் போகிறீங்கன்னா ரிவேஸ் கிடைக்கும், கண்டிப்பாக உண்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, ஐயா நான் முன்னேற்றம் பண்ணி வந்துடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த முறை கடகத்தில் அமரக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் வாழ்வில் வெற்றி மட்டுமே கிடைக்கும். துளாராசிக்கு இந்த சுக்கிர பயிற்சி எவ்வாறு இருக்க போகுது? இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும். இது வரைக்கும் ஒன்பதாம் இடத்துல குருவோட சம்பந்தப்பட்டிருந்தார். மிதுனத்தில் நம்ம ராசிநாதன் தான். இப்போ அவர் இறங்கி பத்தாம் இடத்துக்கு வர, தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு, ஜீவனம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு சந்திரனோட வீட்டில் கடகராசியில் அமரப்போறார். வாழ்க்கையில் நாம் இது வரைக்கும் ரன்னிங் இல்லாமல் இருந்தால் இந்த முறை ரன்னிங் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வேலையாகட்டும் வேலை வாய்ப்புகளாகட்டும் எப்பவுமே கிடைக்காது. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இது கொடுப்பன காலம் என்று எடுத்துங்க. இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த நேரத்தில் நாம் என்னென்ன வேலை எடுத்து செஞ்சால் நாம் முன்னுக்கு வர முடியும், நாம் அதில் எப்படி எவ்வாறு வெற்றி பெற முடியும் என்று எல்லாத்தையும் நாம் மாற்றி அமைச்சுக்கணும். இந்த நேரத்தில் எல்லா விதமான பாக்கியமும் கிடைக்கக்கூடிய காலமாக மாறப்போகுது. தேவைகள் பூர்த்தி செய்கின்ற அமைப்பாக துளாராசிக்கு என்னென்ன திருமணம் இல்லையா, திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். குழந்தை பாக்கியம் கிட்டும். நம்ம தேவைகள் என்று சொல்ல வேலை வாய்ப்புக்காக தேடிந்தால் வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. அரசாங்க தரப்பு உத்தியோகம் என்றவங்களுக்கெல்லாம் அரசாங்க தரப்பு உத்தியோகம் கிடைக்க போகுது. அந்த இடத்துக்கு சென்றாலும் சரி அந்த கிரகத்தினுடைய தாக்கம் என்பது கண்டிப்பாக கொடுக்கும். ஐயா நான் ஒரு பிரான்ச்சுக்கு இன்னொரு பிரான்ச் ஓப்பன் பண்ண போகிறேன், வேலையில் இன்னொரு ஆஃபீஸ் ஒன்று திறக்க போகிறேன், ஜிஎஸ்டி ஒன்று ஓப்பன் பண்ண போகிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்து இப்போவே எண்ணங்கள் வந்துடும். அதுக்கு என்னென்ன பிரச்சனையாக இருக்குதோ அந்த விஷயங்கள்லாம் கலைந்து செல்லு நீங்கள் வேலையில் தொடர்ந்து வெற்றி பெற போகிறீங்க. துளாராசி சரியான செயல்பாடுகள் இல்லாமல் இருந்தால் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு செயல்பாட்டை கொடுக்கும். போன மாதம் இருந்து வந்த தாக்கம் எல்லாம் இப்போ வெளிப்பட்டு வெளியே வந்துடுவீங்க. ஈஸியாக நீங்கள் வெளியே வந்து எல்லாத்துலேயும் ஃபீல்டு ஒர்க்கில் வேகமாக செயல்பட ரன்னிங்கு தான் இருக்குங்க. உங்கள் வேலைக்கான அமைப்பை நீங்கள் யார் என்று உறுதிப்படுத்துகின்ற அமைப்பாக மாறப்படும். நீங்கள் யாருங்க, அதுக்கான அமைப்பு என்ன? இந்த வேலையில் நாம் பெரிய பிரபலத்துக்கு தர முடியுமா? தர முடியும். எல்லா விதமான பிரச்சனையும் நாம் வெளியே வந்துடுவோம் வந்துடுவோம். நல்ல செயல் திட்டங்கள் உருவாகுமா? உருவாகும். வேலைக்கான அமைப்பு தேர்வுகள் என்னென்ன இருக்குதோ நாம் எல்லாத்தையும் சேர்ந்து எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி நாம் என்ட்ரி ஆகிடும்.
கல்வி கல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும், உடம்பு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனையாகட்டும், உடம்புல இருந்து வந்த பிரச்சனை ரொம்ப நாளாக படுத்துட்டு இருக்க ஐயா, ரொம்ப பேஜாராகுது, அப்படிதான் ஓடிட்டுருக்கேன், அப்படியும் வேலைக்கு போயிட்டுருக்கேன். இடமாற்றம் என்பது கண்டிப்பாக இருக்கும். இது வரைக்கும் தொந்தரவாக இருந்து வந்த மனத்தாக்கம், நாமளாம் இதை செஞ்சிருமா செய்ய மாட்டோமா, இதை செய்யலாமா வானாமா, நம்மளால் முடியுமா முடியாதா என்று சொல்லியிருந்தோம் இல்லை, அந்த விஷயங்கள் இப்போ விடைபெற்று செல்ல போகுது. ஒவ்வொரு வேலையிலும் இனி உங்களுடைய கண்ணும் கருத்தும் என்று சொல்றார் போல் உங்களுடைய சுக்கிர பெயர்ச்சி ராசிநாதனே அவர் தான். நம்ம ராசிக்கான அபி அதிபதி அவர் தான், அவரே தான் எட்டாம் அதிபதி. அதான் சொல்லணும், ரிஷபராசிக்கும் துளாராசிக்கும் நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரார். நம்ம தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிறோம். அந்த தீர்மானம் என்பது இனிமேல் உங்கள் வாழ்வியல் பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். இப்போ கிடைக்கக்கூடிய முடிவு உங்கள் வாழ்க்கையில பெரிய தெளிவினை கொடுக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். நீங்கள் எடுத்து செய்கிறீங்கன்னா அந்த வேலைக்கான அமைப்பு கொடுக்கும். நீங்கள் எடுத்து செய்ய போகிறீங்கன்னா அந்த வேலைக்கான தன்மை கொடுக்கும். நீங்கள் என்ன செய்தாலும் அதுக்கான வெற்றி கிடைக்கணுமா? கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் ரிவேஸ் போகிறீங்கன்னா ரிவேஸ் கிடைக்கும், கண்டிப்பாக உண்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, ஐயா நான் முன்னேற்றம் பண்ணி வந்துடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த முறை கடகத்தில் அமரக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் வாழ்வில் வெற்றி மட்டுமே கிடைக்கும். காரணம், சூரிய பகவானும் ஆட்சி பெறுகின்ற காலம். கடகத்தில் சுக்கிர பகவான் நம்ம ராசிக்கு பத்தாம் இடத்துல அவரும் அமரப்போறார். தொழில்காரகன் ஜீவனம் என்று சொல்கிற மாதிரி இடத்துல அவர் சந்திரன்லாம் வரும்பொழுதெல்லாம் அந்த இடத்துக்கு வரும்பொழுதே உங்களுக்கு ஆட்டம் கண்டுரும், ஒரே ப்ரெஷராக இருக்கும், மன தாக்கம் எல்லாம் கொடுக்கும். இந்த கேந்திரத்தில் கிரகங்கள் சுப கிரகங்கள் ஆட்சி பெற்றாலே பெரிய தொந்தரவு. அப்போவே தெரிஞ்சுக்கலாம் நம்மளுக்கு தொந்தரவான விஷயங்கள்லாம் வருதுறான்னு. தேய்பிறை என்பதால் உங்களுக்கு பிரச்சனை வராது. ஏன்னா இப்போ சூரிய பகவான் இந்த பக்கம் வந்துடுவார், அவர் ஆட்சி பெறுகின்ற காலங்கள்லாம் உங்களுக்கு துன்பத்தை தராது. அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்கின்ற பிரச்சனைகள் அனைத்தையும் பொடி தவிடு பொடி ஆக்கிட்டு போகிறீங்க. ஐயா எண்ணங்கள் வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சூப்பருங்க. எதனா ஒரு புதிய முயற்சி எடுத்து செய்ய போறேன்னா செய்யுங்க. வேலையில் புதிய மாற்றம் கிடைக்கணுமா? கண்டிப்பாக கிடைக்கும். உச்சத்தை தொடணுங்க, நான் போனேங்க, நான் வெற்றி பெற்று வெளியே வரேன். திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் முன்னேற்றத்தை கொடுக்கும். நமக்காகட்டும், நம்ம பிள்ளைகளாகட்டும், அவங்க கல்வி சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக அமையத்துக்கான அமைப்பாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி துளாராசிக்கு ஏற்படுது. One by one one by one நல்லது நடக்கிறத நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். என்னங்க மாற்றமே கிடைக்கல, ஏதோ நான் மைனஸ் இருந்தாலும் பரவாயில்ல, செலவீனங்களே இருந்தாலும் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய காலத்தை ஏற்படுத்துது. பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பு கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய காலம். நம்ம வாழ்க்கையில தேவையில்லாத பிரச்சனைகள் கொடுத்துருந்தா அதெல்லாம் இப்போ விட்டு விலக போகுது. ஒவ்வொரு விஷயமும் தாக்கத்தை கொடுத்ததல்லவா, அதுலேருந்து விடுபட போகிறீங்க. திருமண பந்தம், திருமண உறவில் இருந்து வந்த பிரச்சனை, காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம். நம்ம வீட்லேயும் வசந்தங்கள் வீசுமா, இந்த மாதிரி சொல்கிறோம் பார்த்தீங்களா, நம்ம மனசுலேயும் வசந்தங்கள் வீசுமா.
நம் காதெல்லாம் நிறைவேறுமா அப்படின்னு சொல்கிற மாதிரி அன்பு காதல் எல்லாம் ஒரே வார்த்தை தான். நாம தான் பிரிச்சுக்கிறோம். உணவுக்கேற்றார்கள் இது உப்புமா ரசம் மோர் அப்படின்ற மாதிரி எல்லாம் தேவைக்காக தான். இந்த எல்லாம் நம்ம கிட்ட தாக்கத்தை கொடுத்துட்டு போனால் தான் நாம் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்துக்க முடியும். ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் கடந்து வரணும். பருவ வயதில் பள்ளி வயதில் பள்ளி படிக்கிறோம், அதே போல் இந்த பருவத்தையும் நாம் கடந்து வந்தால்தான் நம்மளுக்கான வாழ்க்கையில் பூர்த்தி கிடைக்கும், நல்லதும் நடக்கும். ஒரே வார்த்தை சொன்னா நல்லது நடக்கணுமா? உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுகின்ற காலமாக இந்த துளாராசி காலங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உன்னதமான பயிற்சியாக மாறப்போகுது. இடம் விட்டு இடம் மாறுதல், சந்திரனை போல இடம் விட்டு இடம் மாறுறதுக்கான காலம், தாக்கம் எல்லாம் குறைய போகுது, வருமானம் அதிகரிக்க போகுது. அது மாதிரி விஷயங்கள். வண்டி வாகனங்களை வச்சுட்டு இருக்கவங்களா இது மேன்மையை தரும். வண்டி புதுசாக வண்டி வாங்கலாமா அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். இது வரைக்கும் வாடகை தான் ஓட்டி நான் சொந்த தொழில் செய்ய போகிறேன் சாமி, ஒர்க் பண்ணுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க, உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. இதுக்கான தாக்கம் எல்லாம் கொடுக்க போகுது. வேலை வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனை ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ள நம்ம எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக வருங்க. இந்த முறை சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமான பெயர்ச்சியாக அமைக்கின்ற அமைப்பாகும். தேவைகள் பூர்த்தி செய்கின்ற அமைப்பாகும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, குடும்பத்தால் ஏற்பட்டு வந்த ப்ராப்ளம், நம் உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, மருத்துவ செலவுகள், இதெல்லாம் எல்லாமே கட்டுக்குள் வருகின்ற காலமாகும். இந்த நீர் அமைப்பு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து நாம கொஞ்சம் தள்ளி வந்திருக்கேன். நீர் சார்ந்த விஷயம், நீர் அமைப்பில் இருக்கக்கூடிய இடம், அதெல்லாம் விட்டு நீங்கள் தள்ளி வர்றதுக்கு என்னென்ன இருக்குதோ ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு பிரச்சனையாகுதுன்னா நீராலே நம்மளுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். குழா பிரச்சனை, டேங்க் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். ஒன்று, வண்டியில் இருக்கக்கூடிய தன்மை, பெட்ரோல், இது மாதிரி நிறுவனங்கள்லாம் வருதில்ல, மருத்துவ மருத்துவ எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் நாம் தள்ளி வருவதை நடத்துக்கொள்ளுங்கள். அது மாதிரி பிரச்சனையிலேருந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இது முன்னேற்றத்தை தரும். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலம் என்றே சொல்ல. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் உங்களுக்கு ப்ரொமோஷனோ ப்ரொமோஷன் சார்ந்த விஷயங்களோ எதனா இருந்தால் அது இந்த முறை பலிதமாக மாற்றப்படும். உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு தெளிவான காலம் என்று கூட சொல்லுவேன். உங்கள் வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் இருந்து வந்த பிரச்சனை, எனக்கெல்லாம் எல் நிறைய பிரச்சனைக்கு சாமி, நிறைய கடன் வாங்கிட்டு இருக்கிறேன், பேங்க்கில் லோன் கேட்டிருக்கேன், இதுக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீங்கள் வெளியே வரணும்னா கண்டிப்பாக இதிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. நன்மையை தருகின்ற பெயர்ச்சியாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி கடகத்தில் அமரும் பொழுதெல்லாம் தாக்கம், இதுக்கு முன்னே சந்திர பகவான் அங்கே வரும்பொழுதெல்லாம் தாக்கம் எல்லாம் கொடுத்தார்ல, இனிமேல் செல்வத்தையும் வாரி வழங்க போறார், சுகத்தையும் கொடுக்க போறார், பெரிய மேன்மையை தர அடுத்த கட்ட நடவடிக்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பெற போறீங்க. நல்லது நடக்கின்ற சுக்கிர பெயர்ச்சியாக இந்த துளாராசிக்கு மேன்மை தருகின்ற பெயர்ச்சியாகும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் அந்த திருத்தணிகை முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.